அவரோட நிழலாக இருந்தது இப்ராஹிம்ங்கிற ஒருத்தர். அவர் தான் இந்த இவங்க அவங்க மனைவி பிரேமலதா அம்மாவே வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது. அரசியலையும் சினிமாலையும் எல்லா வகையிலுமே வந்து உறுதுணையாக இருந்தது அவர் தான். ஒரு ஐடி ரைடு வந்தப்போ கூட விஜயகாந்த் அவர் கேப்டனுக்கு எதுவுமே தெரியல, நீங்கள் இப்ராஹிம் தான் இப்ராஹிம்கிட்ட கேட்டுங்கன்ட்டாரு. அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே இவ நிழலாக இருந்த இப்ராஹிம் வந்து என்னைக்கு இவரை விட்டு பிரிஞ்சாரோ அன்னைக்கே அவருக்கு வந்து ஒரு மனம் உடைஞ்சிட்டாரு, ஒரு சரி வந்துட்டு. அதுக்கப்புறம் அவங்க மனைவி வந்து ஒரு என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கணவன் வந்து அனாவசியமாக ஒரு செலவு பண்ணால் எந்த மனைவி இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து இவருக்கு ஒரு தாராள வள்ளலாக இருந்ததுக்கு அவங்க எந்த விதமான தடை சொல்லாதனால்தான் இவர் வந்து ஒரு வள்ளல் தாராளமாக எல்லா செலவும் செய்ய முடிஞ்சிச்சு, மற்றவங்களுக்கு ஒரு உதவி பண்ண முடிஞ்சிச்சு. இந்த கொரோனா பேரிடர் காலத்துலையுமே பார்த்தீங்கன்னா இறந்தவங்களை புதைக்கிறதுக்கு இடம் இல்லை, பிரச்சனை ஆகுதுங்கப்போ என் காலேஜில் புதைச்சிங்கன்னு அவர் தான் சொன்னார் ஃபஸ்ட்டு. வேறு எவ்வளோ எத்தனையோ பெரிய பெரிய காலேஜ், எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க இடம்லாம் இருந்துச்சு. கவர்மெண்ட் இடத்த புறம்போக்கு இடத்த வளைச்சி போட்டிருந்தவங்களாம் வாயில வரல, ஆனால் இவர் வாயிலேருந்து வந்துச்சு. அந்த பெரிய ஒரு ஒரு அந்த இறந்தவங்களை அடக்கம் பண்ணுறதுக்கான சொன்ன விஷயங்கள்லாம் அவர் பண்ணியிருக்காருன்னா அன்றைக்கி அந்த அம்மா விட்டு கொடுக்கலன்னா இவர் சொல்லியிருக்க முடியாது, அறிவிச்சிருக்க முடியாது. அதெல்லாம் நான் குறைய சொல்லலை. அந்த அம்மாவுக்கு அடுத்து அவங்க மச்சான், அவங்க உறவினர் அப்படின்னு நீங்கள் மேல்மட்ட நிர்வாகிகள் லெவலில் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன நடந்துச்சு உள்ளர. அப்போ அதிகாரம் யார்கிட்ட போணுச்சு. இப்போ அதிமுகவில் அதே மாதிரி தான் சொந்த காசை போட்டு தான் எம்ஜிஆர் ஆரம்பித்தார். தன்னோட மனைவியை வந்து எந்த பொறுப்பும் அவர் கொடுக்கல. அவருக்கும் உறவினர்கள் இருந்தாங்க, மனைவி வழி உறவினரும் இருந்தாங்க. அவரோட சொந்த அண்ணன் அண்ணன் பையங்க.
இல்லை இல்லை, அதை தான் நம்ம வந்து இதில் மாற்று கருத்துலாம் ஏற்றுக்க சொல்லலை.
இல்லை இல்லை அபி, நீ சொல்ல நீ சொத்தை நான் சொல்லிடுறேன், நீ கேட்டதுக்கு நான் சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன்.
சொத்தை விற்று நடத்துகிறவங்க அடுத்த கையில் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல வந்தீங்களா? அதுக்கு நான் சொல்கிறது என்னன்னா,
இல்லை, ஆனால் எனக்கு ஒரு இது என்னன்னா, எம்ஜிஆரை பற்றி சொன்னீங்க.
ம் அப்படி இல்லை. ஆ அவர் சொல்ல வர டாபிக் தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, அவர் ஒய்ஃபை அவர் நிர்வாகத்துக்கு கொண்டு வராட்டி கூட அவங்க யாரை எப்படி நடத்தினவங்கள எதுக்கு சிஎம்மாக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது.
யார் யார்
ஏன்னா கூடவே இருந்து உழைச்சிட்டு வந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்தாரு. அதே மாதிரி இதில் பார்க்கும்போது இவங்களோட மனைவி மகன்களும் தான் கூடவே இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கு கொடுக்கறது தப்பு கிடையாதுன்றது தான் நம்மளோட கருத்தாக இருக்குது.
அதாவது ஒரு விஷயம் அபி,
ஆனால் நீங்கள் சொல்கிறது என்ன இதுன்னா, அவங்க மச்சானை கூட்டு வந்திருக்கானாமேங்கிறது என்னோட கருத்து ஒன்று. அவங்க ஒய்ஃபை வந்து
அது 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 அதுதான் சொல்ல வரேன் நான். இப்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இவ இப்போ இவர் மறைவுக்கு பின்ன பிறகு கட்சி பொறுப்புக்கு யார் வரணும்னா கண்டிப்பாக அவரோட மனைவியோ மகனோ அவரோட ரத்த உறவை தான் எல்லா தொண்டர்களும் சொல்லுவாங்க, பொதுமக்களும் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா கேப்டன் கேப்டனுக்கு அடுத்து அவங்க பையன், அவர் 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 இடத்துல அவரை பார்க்குறோம் அப்படின்னு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கலைஞர் ஐயாவுக்கு அடுத்து இப்போ உள்ள சிஎம் அவரை பார்க்குற போது
அப்படி கிடையாது. என்ன இப்போ டாக்டர் கலைஞருக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய பேர் அந்த கட்சியில் உழைச்சவங்களே நிறைய பேரை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி அப்படி ஆட்கள் இருக்காங்க.
ஆ ம்
ஆனால் இது மதிமுகவை பொறுத்த மட்டும், ஆ சரி ஓகே, என்ன தேமுதிகவை பொறுத்த
திமுக
தேமுதிக.
மட்டும், தேமுதிகவை பொறுத்த மட்டும் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முதல்ல இருக்கிறது இவங்களாம் இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இருக்காங்க.
தேமுதிக பொறுத்தவரைக்கும் ஆமாப்பா, நான் அது இல்லைன்னு சொல்லலப்பா. நான் வந்து இவர் மறைவுக்கு பிறகு சொல்கிறத ஏற்றுக்குவேன்.
குடும்ப அரசியல் இவங்கள சொல்லவே முடியாதுங்கிறது நிலைக்கு தான் நான் சொல்ல வரேன்.
இல்லை இல்லை, குடும்ப குடும்பத்தோட உள்ளவங்களுக்கு பொறுப்பும் குடும்பத்தை சுற்றி உள்ளவங்க டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் கட்சிக்குள்ளார ஒரு ஒரு பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சிது.
அதாவது எனக்கு இன்னொரு இது,
ஓகேவா?
கட்சியில நீங்க சொல்ல வர்றதெல்லாம் ஓகே.
எனக்கு இன்னொரு என்ன
அதிகா அதிகார மையம் அப்படிங்கிறது கேப்டனா மட்டும் இருந்திருந்தா இந்த மாற்றங்களோ இந்த பின்னடைவோ இருந்திருக்காது. ஓகேவா? அவருக்கு மனநிலை, அவர் அதாவது மனமும் உடல்நிலையும் பாதிக்க ஆரம்பிச்சிச்சு.
அது
உங்க கூட இருந்தவங்க துரோகம் பண்ணோன்னையும் மனது பாதிச்சாலே உடல்நிலை பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? அந்த உடல்நிலை பாதிக்க ஆரம்பிக்கும் போது அடுத்தடுத்த அதிகார மையங்கள் மாறுது. அப்போ முடிவு எடுக்க முடியாமல் ஒவ்வொரு முடிவும் வேற மா மாறி மாறி வரும்போது தான் மற்றவங்களுக்கு யா இவங்க கட்சி தொண்டர்களாக நம்பி போனது வந்து பிரேமலதா அம்மாவை நம்பியோ எல்கே சுதீஷ் நம்பியோ அவங்க சொந்தக்காரங்களை நம்பியெல்லாம் போல எந்த தொண்டர்களும். அன்னைக்கு என்னோட ஒரு நகர நிர்வாகி பேசும்போது நான் கை நகையை விற்று செலவு பண்ணேங்கிறது கேப்டனுங்கிற ஒரு ஆளுக்காக தான், மற்ற யாருக்காகவும் இல்லை. புரியுதா? அவங்க கட்சிக்கு செலவு பண்ணாங்கன்னா அதே மாதிரி இங்கேருந்து நம்பி போன தொண்டர்களும் நான் நீ பல நகர நிர்வாகிகளை கேளு, எல்லாரும் அவங்க கைகாசை செலவு பண்ணியிருக்காங்க கட்சிக்காக. ஏன் நாளைக்கு வந்து இந்த ஆட்சிக்கு வந்துடும் நம்ம சம்பாரிச்சிருவோங்கிற நம்பிக்கையிலையா கேப்டன் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பின்னாடி நம்ம நிற்கணுங்கிற ஒரு எண்ணம் எண்ணம் தான். அப்போ குடும்ப இவர் குடும்ப அரசியல் எதுக்கும் போது கட்சி குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ள போதேங்கும் போது தான் ஒரு பின்னடைவு, பல நிர்வாகிகள் மாற ஆரம்பிக்கிறாங்க.
எனக்கு என்ன ஒரு இதுனா, இப்போ ஜெயலலிதாவோ இல்லை கலைஞரோ பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி ஆரம்பிக்கலை, இன்னொரு கட்சியில் அவங்க இன்னொரு கட்சி உள்ளே போயிட்டு அவங்க குடும்பத்தை வர வச்சு இப்போ அவங்க குடும்ப கட்சியாக மாறிட்டு.
ம். யாரு? ஆமா ஆமா. ம். ஆ. ம்.
இப்போ இது வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து அவங்க குடும்பமாக சேர்ந்து தான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஒய்ஃபுக்கு பசங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம். ஆனால் மச்சானுக்குங்கும்போது எனக்கு ஒரு கேள்விக்குறி தான்.
கேட்குறீங்களா?
ஓகே. ம்.
உங்க ஒரு ஒரு உங்க நடுநிலையா வந்து
சரி.
ம்.
இது உங்க உங்களால ஏத்துக்க முடியல.
ஆமாம், என்னாலே வந்து மச்சான் வரும்போது ஏற்றுக்க முடியல.
ஆ அதுதான்.
சரி, ஓகே. அதை விட்டுருவோம். என்ன இது வந்து இதோட இதோட முடிச்சுட்டு அடுத்த சாப்டர் வந்துருவோம். ஏன்னா ஒரே தான் நீண்டு போயிட்டு இருக்குல்ல.
ஆ.
அடுத்த கேள்விகள் நம்மளோட வந்து என்னன்னா நிறைய கேள்விகளை இங்கே மக்கள் மத்தியில் பதிய வைக்கணுங்கிறது தான்.
ம்.
இப்போ விஜயகாந்தனுடைய வளர்ச்சிக்கும் விஜயகாந்த் கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் என்ன பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி என்னோட ஒரு தாழ்மையான ஒரு கேள்வி.
ம். ம்.
எங்கே இருந்தாங்க?
எங்க இருந்தாங்க?
ஏன் இல்லையா?
ஆ. இப்ப என்ன பண்ணாங்க?
என்னப்பா நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டாங்களேப்பா.
ஏங்க அதாவது அதான் அதை தான் சொல்ல வரேன்.
ஓ, நீங்கள் அப்படி வரீங்க.
ஆமா, அதை தான் சொல்றேன்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அவர் வந்து ஒரு மனசுல வந்து கள்ளக்கபடம் இல்லாதவங்க வந்து எப்பவுமே பட்டுன்னு ப பேசிடுவாங்க, கோவப்பட்டுருவாங்க. கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இவரை வந்து கோவப்படுத்தி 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 ஒன்று கிடக்க ஒன்று பேச வச்சு அதை மட்டும் கட் பண்ணி, அதாவது நம்ம ஆளுங்க சூப்பராக ஒரு வேலை பண்ணுவாங்க தெரியுமா இல்லையா? கண்டினியூட்டாக பேசும்போது எதுலடா ஒரு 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 வார்த்தை மிஸ் ஆகும்போது இதையும் அதையும் முன்னாடி பின்னாடி கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல உள்ள மட்டும் கட் பண்ணி தூக்கி ஏற்றுருவாங்க.
அது பத்திரிகையாளர் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனலுக்கும் அது முக்கிய பங்கு.
அதாவது ஆ யூடியூப் சேனல் யூடியூப் சேனலு ஆ
யூடியூப் சேனல் இப்போ இல்லை, ஆரம்பம் வந்து
இல்லை, அப்பயும் வந்துச்சுன்னா ட்ரோல்லாம்
இருந்துச்சு. யூடியூப் சேனல் அப்பயும் இருந்துச்சு. அப்பயும் யூடியூப் சேனல் ட்ரா ட்ரோல் மீம்ஸ் போட்டாங்க, காமெடி பண்ணாங்க.
யூடியூப் சேனலில் தான் ட்ரோல் அதிகம் இருந்துச்சு.
போட்டு அவரை வந்து ஒரு காமெடியானாவே கொண்டு போயிட்டாங்க அவரை. ஒரு அதாவது அவர் மேல பொதுமக்கள்கிட்ட இருந்த ஒரு பிம்பத்தை உடைக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல.
இல்லை, இன்னைக்கு அதே பத்திரிகையாளர்கள் தான் நான் அவர் அப்படி செஞ்சார், அவ்வளோ செஞ்சார், இவ்வளோ செஞ்சாருன்னு இறப்புக்கு பின்னாடி பேசக்கூடியவங்க. அதை அவர் இருக்கும்போது பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ ஒரு பெரிய பின்னடைவு அவருக்கு வந்திருக்கவே வாய்ப்பு இல்லை.
அவரு தலைவர் ஆயிடுவார்ல.
இல்ல அதுதான்.
இருக்கும்போது பேச விட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா தலைவர் ஆயிடுவாரு.
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, அவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைஞ்சு வருஷத்துக்குள்ளர ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற ப- பதவி வந்துட்டார். அந்த கட்சியோட வளர்ச்சி எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு வளர்ச்சிக்கு வந்துட்டு அதை யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை, சகிச்சுக்கவும் முடியல. அவருக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவங்களும் என்ன எதிர்கட்சி தலைவர் ஆக முடியல, ஆனா இவர் ஆயிட்டாரு. அப்போ இதே
அப்படியே சகிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டணியில சேர்த்தாலும் இவர் வந்து கூட்டணியில உள்ளவங்களே வந்து எதிர்த்து கேட்கிறாரு கேள்வி.
ஆமா, ஏன் சட்டமன்றத்திலே ஜெயலலிதா அம்மாவுக்கு எதிராக யார் பேசியிருக்கா?
ம்.
ஆ? ஜெயலலிதா அம்மாவுக்கு எதிராக யார் பேசியிருக்கா?
அதுவும் இல்லாம எதிர்கட்சியில இருந்து கேட்டாலும் பரவாயில்ல, கூட்டணியில இருந்து கேட்டா ஒரே ஆளு இவர் தான்.
சட்டசபையில அவர் அவர் ஆ அது கூட்டணியில இருந்துகிட்டு கூட்டணி தர்மம். இன்னைக்கு எத்தனை பேர் கூட்டணி தர்மம்னு சொல்லிட்டு வாயை திறக்க மாட்டாங்க.
முக்கியமா கம்யூனிஸ்ட சொல்லலாம்.
ஆ ஐயோ, நான்
இல்ல உண்மைதான், சொல்லிதான் ஆகணும்.
அதனால வந்து
பேசணும்னு முடிவெடுத்தா எல்லாத்தையும் தானே பேசி ஆகணும், உடச்சி பேசி தான் ஆகணும்.
ஆமா ஆமா. ஆனா வந்து கூட்டணி த- தர்மம்ன்ட்டு அவர் அதை எதிர்பார்க்கல. அன்னைக்கு எதிர்த்தாரு, எதிர்த்து கேள்வி கேட்டாரு, ஒவ்வொரு விஷயத்தையும் பேசினாரு. அப்போ இதை தான் மக்கள் எதிர்பார்த்தாங்க, கேள்வி கேட்க ஒருத்தன் வேணும், அதை கேப்டன் கேட்பாருங்கிற நம்பிக்கை வந்துச்சு.
ஆமா,
அப்போ மனசளவுல ஒருத்தன் தைரியமா இருந்தானா அவன் என்ன- அவன் ஜெயிச்சிருவான். அப்ப அவரோட மனசை உடைக்கணும். அப்பதான் கூட இருந்தவங்கள துரோகம் பண்ண வச்சது, உடைச்சது, க- அவர்கிட்ட இருந்த எம்எல்ஏங்களை விலைக்கு வாங்கினது அப்படின்னு சொல்லி அவரை வந்து மனசு உடைக்கிறாங்க. உடைச்சி பண்ணும்போது தான் அதில் வந்து அவரை அவரை கோவப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவர் கோவப்படுறத பெருசாக இவங்க ஃப்ளாஷ் பண்ணிட்டாங்க. தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துக்க, இங்கே வா நான் உன்னை அடிக்க மாட்டேன், அதெல்லாம் காமெடி.
நீங்க போய் எங்க கேளுவார்களா தூ அப்படின்னால ரொம்ப இதா போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ தூ அப்படின்னு உண்மையில அவர் துப்புன.
ஆனா அத மக்கள் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க, வரவேற்றாங்க.
ஆ ஆமா, வரவேத்தாங்க.
அது வந்து
மீடியாவையும் ஒருத்தன் கழுவி ஊத்துறான்டா அப்படின்னு சொல்லி அப்பயும் கேப்டனை வந்து அவங்க பாராட்டினாங்க.
ம். இல்லை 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 ஒரு நேரம் நான் வந்து ஒரு ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற பேரில் நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன்.
அதுல இருந்து மீடியா பர்சனலா எடுத்துக்கிட்டாங்களோ.
அப்போ சொன்னாங்க, உங்களை தானே அவர் துப்புனாரு அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆ
என்ன ஒரு ஆள் கேட்டாங்க. கேட்டோன்னே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. இருந்தாலும் துப்புனா சரிதாங்கிற மாதிரி என் மனசுக்கு பட்டுச்சு.
ஆனா அதை மீடியாவால ஏத்துக்க
அதில் மாற்று கருத்துலாம் இல்லை.
உண்மைதான் உண்மைதான்.
முடியாது.
கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் வந்து அவர் எல்லா விஷயத்தையும் தெ- ஒரு வந்து எப்படி சொல்ல திறந்த புத்தகமா இருந்தார். அவருக்கு வந்து சினிமால நடிச்சாரு, அரசியல்ல நடிக்க தெரியாது.
அப்படி திறந்திருந்ததுனாலதான் நிறைய எம்எல்ஏ போயிட்டாங்களோ.
அதேதான், அதாவது அவர் வந்து சினிமால நடிச்சாரு, அரசியல்ல நடிக்க தெரியல. ஆனா மெயினா வந்து அரசியல்ல தான் நடிக்க தெரியணும். கோவமே வந்தாலும்
ஆனா நடிக்க தெரியாட்டி கூட ஒரு சபை நாகரிகம் அந்த ஒரு கோட்பாடு வச்சிருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை, சபை நாகரிகங்கிறது வந்து அந்த இடத்துல அது பொருந்தாது.
அவரை
ஏன்னு கேளுங்களேன், சபை நாகரிகங்கிறது எதுன்னு சொன்னால், நான் வந்து நார்மலாக இயற்கையாக எப்போதும் இருக்கேன், இதே மாதிரி இருக்கிறது சபை நாகரிகம் தான்.
பொருந்தாது.
என்ன இதில் வந்து சில பேர் நடித்து அந்த ஃபோக்கஸ் பண்ணாங்க சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளி உலகத்தில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், நிறைய பேரோட வீடியோக்கெல்லாம் லீக் ஆயிருக்கு, பார்த்துருப்போம் நம்ம. அவங்க பார்த்தீங்கன்னா சராசரி தனியாக பேசும்போதும் தனிமையில் பேசும்போதும் நம்ம சில இடங்கள்லேயே நிறைய பேர் பார்த்துருப்போம், எல்லாம் சொல்லி காட்ட வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் ஃபோனில் பேசும்போது ஒரு நபரை எப்படியெல்லாம் மிரட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம்.
ம், ம், ம்.
ஆனால் இவர் என்னன்னா மூஞ்சிக்கு முன்னாடி பேசினாரா திரும்ப அடுத்த நிமிஷம் அவனை கூப்பிட்டு அரவணைக்கக்கூடியவராக இருந்தார்.
ஆ. ஆ கரெக்ட்டு.
இவரோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாலே என்ன ஓப்பனாக பேச முடியுமோ அதை நேரடியாக பேச, யாருக்காக மறைச்சு பேச மாட்டார்.